Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா அவனிஸ் வந்திருக்கேன். ஆனால் கார் பார்க்கிங் இல்லை, அதால் கொஞ்சம் வழியிலே நிறுத்திருக்கேன். கார் பார்க்கிங் இருந்தால் கார் நிறுத்திட்டு உள்ளே போய் அந்த கேரி ஃபோர்ன்றாங்களே அந்த சூப்பர் மார்க்கெட்டு, அது பேர் சரியாக வாயில் வரல, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் எதனா ஆஃபர் இருக்குதான்னு பார்க்கலான்னு நினைக்கிறேன். பார்த்தா இங்கே கார் பார்க்கிங் எங்கேயுமே இல்லை. வெளியே இட்டுன்னு போனால் வெயிட் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணுன்னு சொல்கிற இடத்துல கார் பார்க்கிங் கிடைக்கல. அப்புறம் எப்படி தான் நான் வீடியோ போகிறது? ஒரு சந்தேகம்தான். என் நேரம் பார்த்துங்களா, எனக்கு முன்னாடி என் நேரம் வந்து நிற்குது. உள்ளே போய் சரி எதனா ஆஃபர் இருக்கும், சரி எதனா எடுத்து போடலாம், நேற்று தான் போகலாமண்ணே, ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ கூட எடுத்து போடல அப்படின்னு. இன்றைக்கி இடம் வந்திருக்கு, ஆனால் கார் நிறுத்த இடம் இல்லை. உள்ளே வந்துட்டேன். எப்படியாவது போய் அந்த வெள்ளை கலர் தேனை ஒரு வீடியோ எடுத்துடணும் இன்றைக்கி. பார்க்கலாம், யாருக்கும் தெரியாமல் போய் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு மூணு நாளாக சரியாக வீடியோ போடலன்னு. இன்றைக்கி எப்படியாவது போட்டுடலாம் அந்த வீடியோவை. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ப்ரெட்டு தான் வச்சுருந்தாங்க. இது வந்து அறநூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா. அது பக்கத்துலேயே நீட் நீட்டாக இருக்குமே அந்த ப்ரெட்டே வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபோக்கஸ் அந்த வெள்ளை கலர் தேன் தான், அது எப்படியாவது வீடியோ எடுக்கணும். கிட்ட போனால் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு பாட்டில் வந்து அரை லிட்ரு பன்னெண்டு தினார், நம்ம ஊர் காசுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. அப்போது ஒரு லிட்ரு தேன் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய். இந்த ஒயிட் தேன் மஞ்சள் கலரில் கூட இங்கே தேன் இருந்துச்சு. அதை எடுத்து கையில் பார்த்தா வேறு ஒரு பேர் போட்டுக்குது, ஒயிட் ஹனி மில்ட் அண்ட் க்ரீம்னு. இது வந்து இந்த ஊர் காசுக்கு ஆறு தினார் முந்நூற்றி அறுபது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. அது கீழே வேறு ஒரு பிராண்டு, அது வந்து எட்டு தினார் இரநூத்தி ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா. அதுக்கப்புறம் அதை மல்லிப்பூலெலாம் எடுத்த தேன் அப்படின்னு போட்டுருந்தாங்க. மல்லி இல்லாமல் தேன் எடுப்பாங்க, மல்லியிலே இருந்தாலும் அது எப்படி எடுத்துருப்பாங்க, அந்த ஒரு சந்தேகம் தான். அப்புறம் பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு அணின்னு இருந்துச்சு, அது வந்து நாலு தினார், நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அதில் வேறு ஒரு பிராண்டு, அது வந்து ஆறு தினார் இரநூத்தி எழுபத்தஞ்சி ஃபில்ஸ், அது நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபா. எனக்கு இந்த தேன் ரேட்டுலாம் கூட டிஃப்ரெண்ட்டாக இல்லை. ஆனால் இப்போ செம்பருத்தியில் இருக்குது, அப்புறம் வந்து மல்லிப்பூ இருந்துச்சு, அப்புறம் சூரியகாந்தி பூ இருக்குது, அப்புறம் ஏதோ எல்லோ கலரில் ஒரு பூ இருக்குது. அந்த பூலாம் அந்த ஃபோட்டோ இருக்குது தேனில், அது எப்படி அந்த பூவிலிருந்து எடுத்துருப்பாங்க? எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா, இது இரநூத்தி ஐம்பது தினார், நம்பூர் காசுக்கு அறுபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. அதுக்கப்புறம் வந்து வெறும் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும், இது ரெண்டு வேரியண்ட்டில் இருக்குது. ஒன்று இரநூத்தி எழுபது தினார், இன்னொன்று இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தினார். நம்பூர் காசுக்கு எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, அப்புறம் எண்பத்தி ஓராயிரம் ரூபா. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளிப் ஃபோனுன்றாங்க இல்லையா, அது வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு தினார், நம்பூர் காசுக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா. இப்பா இதெல்லாம் எங்கேருந்து வாங்குவாங்க? அப்புறம் இன்னொரு அந்த ஃப்ளிப் ஃபோனில் வந்து டபுளாக மடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஃபோன் வந்து நானூறு தினார். நானூறு தினார்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா.
அப்பா, கேட்கும் போதே தலை சுற்றுது. இதெல்லாம் என்றைக்கு நம்ம வாங்குறது சொல்லுங்கள்? வாங்கிடுவோமா? வாங்கிடுவோம். சேனல் ரீச் ஆச்சுன்னா வாங்குவோம். ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் அந்த சாம்சங் இந்த எஃப் ஒன்று ஒரு மாடல் ஒன்று வருது இல்லை, எஸ் எஃப்இ, அது வந்து நூற்றி எழுபது தினார், நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ஃபோனு. போய் வீடெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். வெளியே வந்தேன், மேடம் பார்த்துட்டு இந்தா இது எடுத்துன்னு போய் காரில் வை அப்படின்னு சொல்லிட்டு பேக் கொடுத்து அனுப்பிட்டாங்க. போய் காரில் வைப்போம். அவனிஸ்லேருந்து நேராக ஸ்கூல் வந்து பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். சாப்பிடவே இல்லை, ஏன்னா உடம்பு ஒன்றுமே முடியல எனக்கு. அப்படியே கை காலெல்லாம் வலிக்குது. எதுக்குன்னா காலையில் ஃப்ரிட்ஜு இங்கே இருந்துச்சு கீழே, மேலே இருக்கிற ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரிட்ஜை எடுத்துன்னு வந்து மேலே வைக்க சொன்னாங்க. லிஃப்ட்டில் இடம் பத்தலை, வெளியே யாருன்னா ஆளுங்கள் இருந்தால் இட்டுன்னு வந்து தூக்கி படி வழியாக தூக்கின்னு வந்துடு அப்படின்னாங்க. வெளியே போய் பார்த்தா ஆள் யாரும் இல்லை. நானும் கூட இந்த டிரைவர் மட்டும் தான் இருந்தோம். ரெண்டு பேரால தூக்க முடியல, அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படியாக தூக்கி தூக்கி அதை எடுத்துன்னு மேலே வச்சுட்டோம். அப்போ ஒன்றும் தெரியல. இப்போ டைம் ஆக ஆக அப்படியே கை இந்த இடம்லாம் பயங்கரமாக வலிக்குது, நெஞ்சு வலிக்குது. ஏன்னா ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜு. இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஃப்ரிட்ஜில் எவ்வளோ பெருசு இவங்க வச்சுன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். அப்படியே அவனிஸ்லேருந்து டிரைவிங் பண்ண வரும்போதே லைட்டாக கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இட்டுன்னு வந்து விட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். இப்போ தான் ஏஞ்சி இப்போ தான் ஏஞ்சி கொடுத்த சாப்பாடெலாம் கீழே கொட்டிட்டு கீழே கொட்டிட்டுனா கவரில் கொட்டி அதை எடுத்துன்னு போய் பூனைக்கு வைக்கணும் நைட்டு. கவரில் கொட்டி வச்சுட்டு அப்படியே இப்போ சரி வீடியோ முடிச்சிடலாம், ஏன்னா நைட்டு எதுவும் எதுவும் எங்கேயும் போ போனாலும் எதுவும் வீடியோ எடுக்க முடியாது, பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடி என் வீடியோ முடிக்கிறேன். என் நிலைமை எப்படின்னா கூட இருக்கிற இவர் இப்போ எங்கே பத்துனுக்கிறாருன்னு தெரியல, இங்கே பத்துனுக்கிறாரா வெளியே பத்துனுக்கிறாரா தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டம், முடியல. அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு வெளிநாட்டில் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது அது டீட்டெயிலாக சொல்ல வேணாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.